Amanushya Ragasiyangal. ஆசிரியர் K. Selvaraj, பிஎஸ்சி. அமானுஷ்ய ரகசியங்களை எல்லாம் ஒரு ஒழுங்குமுறையாக என் சிந்தனையால் கொண்டு வந்து அதை புத்தகமாக அடிக்க நான் பட்ட பாடு கொஞ்ச நஞ்சமல்ல. பைத்தியம் பிடிக்காததுதான் குறை. பல சிரமங்களுக்கு பிறகு உருவான புத்தகத்தை நீங்கள் படிக்கப் போகிறீர்கள். Doctor C V Krishnan M D அவர்களின் அணிந்துரையுடன் இந்த நூல் வெளிவருகிறது. அன்றாட மானுட வாழ்வின் ரகசியங்களை அறிய பாமர மக்களுக்கு இந்த நூல் ஒரு நல்ல கையேடு என்றே சொல்ல வேண்டும். நமது உடலின் சக்கரங்கள் போன்றவற்றிற்கு அடிப்படையாக தனிமங்கள் அவற்றின் இயக்கங்களுக்கு ஊக்கமளிப்பதாகவும், இந்த தனிமங்கள் அந்த அந்த ஆதாரங்களின் அடிப்படை தேவைகளின் உருவ ரகசியங்களாகவும் நமக்கு விளக்கப்பட்டு ஆழ்மன இயக்கங்களும் தியானம் போன்ற யோக சித்திகளும் எவ்வாறு பூரணமாக கைவரக்கூடும் என்பதை எளிய முறையில் விளக்கியிருக்கிறார் இந்நூல் ஆசிரியர் செல்வராஜ். படித்து பயன்பெற வேண்டுகிறோம். இந்நூல் கிடைக்குமிடம் ஆனந்த நிலையம், செல் நம்பர் ஒன்பது நான்கு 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 பூஜ்ஜியம் மூன்று ஐந்து ஆறு ஆறு ஏழு மற்றும் ஒன்பது நான்கு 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 மூன்று நான்கு பூஜ்ஜியம் இரண்டு எட்டு ஒன்று.